Vanni mainthan தேச துரோகியா? பட்டங்கள் பலவாக கொடுக்கும் பற்றைக்கில் கிடந்த பல சாலிகள். எங்களுடைய இனமான விடுதலைக்காக எங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாமரபர்களை நினைந்து கொண்டு வாழுகின்ற நெஞ்சங்கள் எவ்வொன்றும் என்றும் அவர்களது இருப்பை ஒருபோதும் தொலைத்து விட மாட்டார்கள். விடுதலை புலிகள் ஆளுகின்ற காலப்பகுதியில் வெளிநாடுகளில் தலைமறைவாகி இருந்த பலர் இன்று நாடு சென்று தாங்களே விடுதலையினுடைய விரும்பிகளாகவும் மக்களுடைய அறவழி நடக்கின்ற அறவழி செல்வந்தர்களாகவும் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகள் இருக்கின்ற காலப்பகுதியில் நாட்டை விட்டு ஓடித்திருந்தவர்கள் இன்று நாட்டுக்குள் சென்று இவ்வாறு செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. விடுதலையை நேசித்தவர்களும் இன்று அதில் ஒரு சிலர் எதிராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் வன்னிமைந்தனாகிய நான் இன்று வரை பால்ராஜ் அந்த வீரமரணம் நடைபெறுகின்ற பொழுது விழியின் ஓரம் நீரும் விளவை என்கின்ற அந்த பாடல் ஐயா தேனிசை செல்லப்பா அவர்கள் முதன் முதலாக பாடிய பாடல் அது. தேனிசை செல்லப்பா அவர்களால் பாடப்பட்ட முதலாவது பாடல் நான் எழுதிய விழியினோரம் நீரும் விழவே விழுந்து அழுகிறோம் எங்கள் வீர தளபதி உன்னை இழந்து வெந்து தவிக்கிறோம் என்கிற அந்த பாடல் இந்த பக்கத்தில் இருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். அந்த பாடலுடன் முதன் முதலாக வெளியிடப்பட்ட பாடல் அது. அதன் பிறகு மூன்று இருவட்டங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தேசத்தினுடைய நினைவுகள் சுமந்து, எங்களுடைய விடுதலையுடைய கனவுகள் சுமந்து அந்த பாடல்கள் அந்த களத்திலே ஒலித்திருக்கின்றன. விடுதலை புலிகளுடைய விமானப்படை, விடுதலை புலிகளுடைய ஆற்றணிப்படை, விடுதலை புலிகளுடைய தரவழி தாக்குதல்கள், விடுதலை புலிகளுடைய களமுனையினுடைய இறந்த எங்களுடைய வீர தளபதிகளை நினைவு கூர்ந்து அந்த பாடல் எழுதப்பட்டிருந்தது. இன்று விடுதலை பேசுகின்றவர்கள் எங்களுடைய பார்வதி அம்மா, எங்களுடைய ஐயா வேலுப்பிள்ளை அவர்கள் அந்த மரணமான பொழுது அவர்களுக்காகவும் முதலாவது பாடலை நான் தான் எழுதியிருந்தேன். பார்வதி அம்மாவுக்கும் தலைவருடைய ஐயா வேலுப்பிள்ளை ஐயா அவர்களுக்கும் அந்த பாடல் அந்த முதல் நான் எழுதாவிட்டிருந்தால் அந்த கலை பண்பாட்டு கழகத்திலே அவர்கள் காணாமலாக்கப்பட்டு கௌரவம் இழந்தவர்களாக காணப்பட்டிருப்பார்கள். ஆனால் இன்று தாங்களே விடுதலை விரும்பிகளாகவும் வன்னிமைந்தன் யாரான கேள்வி கேட்கிற யாராவது இந்த விடையினை எடுத்து பாருங்கள். விடுதலை தாகம் அளிக்கப்பட்ட பின்னர் எங்களுடைய அந்த விடுதலையினுடைய வீரர் தலைவர் பிரபாகரனை தந்த அந்த தாயை தந்தையும் கலை பண்பாட்டு கழகம் சார்ந்து நீங்கள் கௌரவிக்க மறந்ததுக்கான காரணம் என்ன? பேசுவோமா நாங்கள்? ஆக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மக்களிடத்தில் வன்னிமைந்தன் தளத்தினூடாக பெற்றுக்கொண்ட அவருடைய அறைகூவலை ஏற்றுக்கொண்டு மக்கள் வாரி வாரி பணத்தை வழங்கியதாக வழங்கியிருந்தார்கள். அந்த பணத்தினை அனுப்பின மக்கள் கணக்கு காட்டும்படி கேட்கின்ற பொழுது அந்த கணக்கு காட்டாமல் வன்னிமைந்தன் என்றும் அவதூறாக என் மீது பரப்புரைகளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் உங்களுக்கு பணம் அனுப்பினார்கள், ஆம் அனுப்பினார்கள், உங்களுக்கு வந்து சேர்ந்தது, ஆமாம் வந்து சேர்ந்தது. அப்படி என்றால் அந்த வந்து சேர்ந்த பணத்தினுடைய கணக்கை ஏன் நீங்கள் காட்டவில்லை? இன்று கூட அர்ச்சுனாவுடைய அண்ணா கிருஷ்ணா அவர்கள் எனக்கு தங்களுடைய மகனுடைய அறிவழகன் அல்லது அன்பழகன் அவருடைய அந்த கணக்கிலே தேர்தல் செலவு தொடர்பாக அறிக்கையை எனக்கு அனுப்பியிருக்கிறார். அதிலே தனது சொந்த பணம் அறுபது ஆயிரம் ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்து அந்த கணக்கறிக்கையை எனக்கு அனுப்பியிருக்கிறார். ஆக அர்ச்சுனாவுடைய சொந்த அண்ணா கிருஷ்ணா அவர்கள் இலை அதை மதித்து கொண்டு வன்னிமைத்த தளத்தினூடாக இந்த விடயங்கள் செய்யப்படுவதை அறிந்து கொண்டு எனக்கு வாட்ஸ்அப்பிலே அதை அனுப்பி வைத்திருக்கிறார். இதில் நான் இணைத்து விடுகிறேன். தா கிருஷ்ணா, மயூரன், யோகபாலன், தா லோஜி அக்கா, பிரகாஷ் அண்டை அவர்கள் உள்ளிட்டவர்கள் இப்பொழுது ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் கணக்கை காட்டிவிட்டார்கள். ஆக இப்பொழுது மிஞ்சி இருப்பது அர்ச்சுனா ராமநாதன், அரு கௌசல்யா, பவித்ரா ஆகிய இந்த மூவரும் தான். ஆறு பேர் கணக்கு காட்டி விட்டார்கள், மூவர் இருக்கிறார்கள். இந்த மூவருடைய கணக்கு இன்னும் வரவில்லை ஏன்? ஆக தேர்தலில் செலவழிக்கப்பட்ட கணக்கறிக்கையை காட்டுக் கொள்கிறோம். அர்ச்சுனா இந்த கணக்கை காட்டினால் இப்பொழுது மக்கள் அவருக்கு எதிராக வருவார்கள். ஏன்? அவர் அத்தகைய செலவு செய்திருக்கிறார். அத்தனை தனது வேட்பாளர்கள் செய்த எட்டு வேட்பாளர்கள் செய்த அத்தனை கணக்கை அவர் காண்பிக்க வேண்டும். காரணம் தலைவர். அப்படி வருகின்ற பொழுது மக்களிடத்திலிருந்து எதிர்ப்பு வரும். அப்ப அந்த எதிர்ப்பை சமாளிப்பதற்காகத்தான் திடீரென யாழ்ப்பாண மருத்துவமனை ஓடுகிறார், அங்கே பிரச்சனை ஓடுகிறார். அதை திசை திருப்புவதற்காக இப்படி புதுசு புதுசாக கிளப்பிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எங்கே ஓடினாலும் நாங்கள் இந்த கணக்கு கேட்பதை விட மாட்டோம். உங்களுக்கு அனுப்பியவர்கள் இன்றும் எம்முடன் இருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த தினம் வன்னிமேந்தனுடைய நேரலையில், டிக்டாக் நேரலையில் வந்து பேசியும் இருக்கிறார். ஆகவே கணக்கை கேட்டதற்காக வன்னிமேந்தன் இப்பொழுது பணத்தை கொள்ளையடித்து விட்டான். அப்படியா? எங்கே கொள்ளையடித்தான்? அவர் எந்த கடையிலே வாங்கினார்? அந்த கடையை சொல்லுங்கள், நாங்கள் போய் கேட்கிறோம், அதை அடையாளப்படுத்துங்கள். காரணம் அனுப்பிய உங்களுக்கு தெரியுத்தாரு. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு பணம் அனுப்பியவர்கள் எங்கூட இருக்கிறார்கள். நேற்று கூட பேச விட்டேன், நீங்கள் கூட குரல் வழி ஊடாக தகவல் வழங்கியிருக்கிறார், ஆதாரத்தோடு காண்பிக்கிறேன். ஆக வன்னிமேந்தன் காசு அடித்தேன்னு சொன்னால் கோடி கோடியாக சுருட்டி விட்டானால் எந்த கடை எங்கே வந்தது, எந்த இலக்கத்திலே காசு வந்தது, ஏன் உங்களால் காட்ட முடியவில்லை? ஆக ஆதாரமற்ற பொய்களை பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஆதாரத்தோடு வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே அர்ச்சுனா விரைவில் கணக்கு காட்டுவார். அப்பொழுது இன்று அவருக்கு ஆதரவாக பேசுகின்ற அவருக்கு இருக்கிற மக்கள் மக்கள் நாளைக்கு நீங்கள் மிக பெரும் நெருக்கடியிலும் சீற்றத்துக்கு உள்ளாகிற காரணம் அவர் கணக்கு காட்டப் போவது எப்படி காட்டுவார் என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தலை சுற்றும். மயூரனும் யோகபாலனும் காட்டிய கணக்கில் ஊடாக பல விடயங்கள் அம்பலத்துக்கு வந்திருக்கின்றன. புரிஞ்சவன் புரிஞ்சு கொள்ளும். ஆக விரைவிலே இது தொடர்பாக உங்களுக்கு தெரிய வரும். வன்னிமேந்தன் துரோகி. சரி, உங்களுக்காக பரப்புரை செய்தவர்கள் நாங்கள். பாராளுமன்றம் ஒன்றை அனுப்பி வைத்து விட்டோம், அதில் மகிழ்ச்சி. மிக பெரும் பரப்புரை செய்தவர்கள் நாங்கள். இதை யாரும் மறக்க முடியாது. எங்களுடைய வன்னிமேந்தனுடைய டிக்டாக் தளத்தில் இணைந்து கொண்ட மக்கள் அப்படி இணைய வழியூடாக, யூடியூப்பின் வழியூடாக, ஏறிய தளங்கள் துறந்து ஊடாக, எமது எதிர்நோக்கம் ஊடாக, அனைத்து வழியாகவும் நாங்கள் பரப்புரை செய்து கொண்டிருந்தோம். யூடியூப்பில் கூட நேரலையில் கூட நாங்கள் விட்டிருந்தோம். எங்களை போல உங்களுக்கு யாரும் அதை களத்த களமுனையில பாட்டு Vanni Mainthan பாடல் எழுதுவதற்கு கரகாசு போட்டுதான். ஒவ்வொரு பாடல்களுக்கும் நான் ஒன்று யாழ்மண்டை அலர்ந்தாண்டது, அது எனது சொந்த படத்திலே இருபதாயிரம் ரூபாய் முடிந்தது, அதில் நானே சேர்ந்தேன். அதுக்கப்புறம் இரண்டு தேர்தல் பாடல் வந்திருந்தன. ஒன்று கனடாவில் இருந்த மயூரன், மற்றது எங்களுடைய மொடரேட்டராக இருந்த அனுஷா அவர்கள் அதுக்கு காசு கொடுத்திருந்தாங்க. மற்ற தலைவருக்குரிய பாட்டு பாரதி அவர்கள் அதை எழுதிய தலைவர் பிரபாகரன் அன்னைக்கு எழுதப்பட்ட பாடல், அதுக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. அதில் அவங்க படிப்பு தான் இருந்தது. இடையில சில காரணங்களால் தட்டுவிட்டு ஐயா செல்லப்பா அந்த பாடலை பாடி எழுப்பியிருந்தார். ஆக மூன்று பாடல் அர்ச்சனாவுக்காக எழுதப்பட்டது. அதில் ஒன்றுக்கு நான் காசு கொடுத்திருக்கிறேன், இரண்டுக்கு ஒரு அதுக்கு ஒவ்வொரு பாட்டுக்கு இருபதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் தான் போயிருக்கு. அப்போ தேர்தல் செலவில் விமான பயணம் போய் வந்தேன், அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டு வந்தேன், மூணு லட்சத்துக்கு மேலே டிக்கெட் கணக்கு காட்டியலே உங்களுக்காக பரப்புரை செய்யறதுக்கு நாங்கள் தானே பாட்டு எழுதியிருந்தோம். இதை இந்த சோதரிகளும் நாங்கள் தானே காசெல்லாம் போட்டிருந்தோம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தானே காசு ஊற்றுனாங்க. அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் இலங்கை காசுக்கு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா, எழுபத்தஞ்சு ஒன்று ஒரு லட்சம் ரூபா. அதை ஏன் நீங்கள் கணக்கு காட்டல? அந்த காசை நீங்கள் தந்திருந்தா இவ இவர்களை நாங்கள் வாங்கியிருப்போம். உங்களுக்கு தானே பரப்புரை இருந்தது. சோறு சாப்பிட்றதுக்கு காசு, டீ குடிக்கிறதுக்கு வடை சாப்பிட்றதுக்கு காசு, சாப்பாட்டு காசு, வாகன வாடகை காசு, அதுக்கு பெட்ரோலுக்கு காசு, கொட்டலை தங்கிறதுக்கு காசு, போடுறதுக்கு காசு, தும்பினா காசு, இருந்தா காசு, எல்லாத்துக்கும் கணக்கு காட்டப்பட்டிருக்கு. மீடியாவுக்கு காட்டு, பேப்பரில் விளம்பரம் செய்ததுக்கு அதுக்கு காசு, யூடியூபருக்கு கா காசு, அவங்கள கூட்டியது மீட்டிங் வச்சதுக்கு காசு, எல்லாத்துக்கும் காசு. ஆக வன்னி பெற்ற தளமும் இதுவும் அந்த உங்களுக்கு பாடுபட்டதே ஒத்த பைசா வாங்காம செய்தாங்களே, கணக்கு காட்டிங்க தானே. இந்த பாட்டில் அந்த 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 அக்கா தான் கொஞ்சம் இது எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அண்ணன் தம்பி கொடுத்தாங்களா காசு, அதை மான மானமுள்ளா கொடுத்துக்கலாம் தானே. ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல நான் கேட்குறேன்டா. தேவையில்லாத கணக்கெல்லாம் காட்டிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு பரப்புரை செய்ததானே, அப்போ நீங்க இதுக்கு செய்யலை? ஆக மொத்தம் பல விடயங்கள் இருக்கிறது. தொடர்ந்து கிண்டுவோம், வெளியிலே கொண்டு வருவோம். நாங்கள் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்ப, நீ உங்களை நாங்கள் அவதூறு பரப்பையில ஐயா, நாங்கள் கேட்கறது கணக்கு காட்டுங்க. நீங்க கணக்கு காட்டிங்கடா அதை பார்த்துட்டு ரெண்டு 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 எங்களை கருத்து சொல்லி போட்டு நாங்கள் தான் கடந்து போயிடுவோம். ஏன்டா நாங்கள் வீட்டுக்கு ஒரு மனசில் கூட கட்ட போகிறோம், அதில் நாங்கள் பிஸியாக இருக்கோம், சரிதானே? அதில் நாங்கள் இறங்கிடுவோம். உங்களை பற்றி கதைக்கிறதுக்கு எங்களுக்கு இனி நேரம் இல்லை. ஆனால் அடுத்த முறை தேர்தலில் வரைக்கல கடுமையான விமர்சனங்கள் உங்களுக்கு எதிராக நாங்கள் வைப்போம். அதை மறந்துடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதிலே எமது டிக்டாக்கினுடைய லிங்க், பேஸ்புக்குடைய லிங்க் இருக்கிறது, அதனூடாக இணைந்து கொள்ளுங்கள். கமெண்ட் பகுதியில் நீங்கள் அதை பாருங்கள். நன்றி உறவுகளே, வணக்கம். உங்கள் நண்பன் vannimainthan.